இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், தோல்விக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நேற்றைய போட்டி முடிஞ்ச பிறகு விராட் கோலி அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்திய அணிக்கு எதிரான முதல் T20 போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றுள்ளது. INDIA AUSTRALIA இடையேயான முதல் T20 போட்டி நேற்று விசாகப்பட்டினத்தில் உள்ள YS Rajasekara Reddy மைதானத்தில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணியில் தொடக்க ஆட்டக்காரரான ரோஹித் சர்மா வெறும் 5 ரன்கள் மட்டுமே எடுத்து விக்கெட்டை பறிகொடுத்தார். ஆனால் மற்றொரு வீரரான ராகுல் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரன்கள் குவித்தார். அவருடன் ஜோடி சேர்ந்து விளையாடிய கேப்டன் விராட் கோலி அவர்கள் 24 ரன்களில் தனது விக்கெட்டை பறிகொடுத்தார். 20 ஓவர் முடிவில் இந்திய அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 126 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இறுதி வரை விளையாடிய தோனி 37 பந்துகளில் 29 ரன்கள் மட்டுமே குவித்தார். ஆஸ்திரேலியா அணியில் நாதன் கர்ட்லர் நைல் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதையடுத்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி தொடக்கத்தில் விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. ஆனால் 2 விக்கெட்டுகளுக்கு பிறகு வந்த மேக்ஸ்வெல் அதிரடியை வெளிப்படுத்தி ஆட்டத்தை மாற்றினார். 43 பந்துகளில் அவர் 56 ரன்களை எடுத்து அவுட் ஆகினார். தொடக்க ஆட்டக்காரரான ஷார்ட் 37 ரன்கள் எடுத்தார். கடைசி 3 ஓவர்களில் ஆட்டம் த்ரில்லானது. இறுதியில் 2 ஓவர்களுக்கு 16 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலைக்கு ஆஸ்திரேலியா வந்தது. அப்போது பந்து வீசிய பும்ரா அபார திறமையை வெளிப்படுத்தினார். 2 ரன்களை மட்டுமே கொடுத்து முக்கிய விக்கெட்டான பீட்டர் அன்ஸ்கோம் விக்கெட்டை அவர் எடுத்தார். மேலும் அந்த ஓவரின் கடைசி பந்தில் அவர் மற்றொரு விக்கெட்டையும் சாய்த்தார். இதனால் அரங்கமே அதிர்ந்தது என்றே கூறலாம். அதே போல கடைசி ஓவரை உமேஷ் யாதவ் அவர்கள் வீச வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா முதல் பால்ல 1 ரன் கொடுத்தாரு. அடுத்து ரெண்டாவது பால்லேயே 4 கொடுத்துட்டாரு. அடுத்து மூணாவது பால் திரும்ப 2 ரன் ஓடிட்டாங்க. நாலாவது பால் பார்த்தீங்கன்னா 1 ரன் ஓடிட்டாங்க. அஞ்சாவது பால் திரும்ப 4 அடிச்சு ஆறாவது பால் 2 ரன் ஓடி அணியை வின் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதாவது ஆஸ்திரேலியா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கடைசி ஓவரை பொறுத்தவரை உமேஷ் யாதவ் வந்து சரியாக போடல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா கடைசி ஓவரில் 14 ரன்கள் ஈஸியாக அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு 7th batsman அடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஆனால் அவங்க ஈஸியாக அடிச்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் ஆஸ்திரேலியா அணியுடனான இந்த தோல்வி குறித்து இந்திய கேப்டன் விராட் கோலி அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா அணி எங்களை விட சிறப்பாக விளையாடியது. இந்த வெற்றிக்கு ஆஸ்திரேலியா அணி நிச்சயம் தகுதியானது தான். 150 ரன்களுக்கு மேல் எடுத்திருந்தால் வெற்றி பெற்றிருப்போம். பந்துவீச்சில் பும்ரா மிக அபாரமாக செயல்பட்டார். அதே போல மாயங்க் மார்க்கண்டேவும் மிடில் ஓவர்களில் மிகச் சிறப்பாக செயல்பட்டார். இருந்தபோதிலும் ஆஸ்திரேலியா அணி தனது சிறப்பான ஆட்டத்தின் மூலம் வெற்றி பெற்றுவிட்டது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வேதனையோடு சொல்லியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மேலும் அது மட்டும் இல்லாமல் அடுத்து வர T20 போட்டியில் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரியும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. அதாவது எங்களோட இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாங்கள் 170 ரன்களுக்கு மேலே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் விளையாடணும். ஆனால் எங்களால் வந்து எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரியும் கோலி அவர்கள் சொல்லியிருக்காரு. எங்களுடைய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் தொடர்ந்து சொதப்பிட்டே வராங்க, அதற்கு ஒரு மாற்று தேவை அப்படிங்கிற மாதிரி நானும் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியும் கோலி அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் நேற்றைய போட்டியில் இந்தியாவோட தோல்விக்கு யார் காரணமாக இருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.